Taste Daily. Taste the Daily.
நீங்க மன்றாடி கேட்குறோம் உங்களை. உங்க ஆட்சி நிச்சயம் வரப்போற மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு பக்காவா. அதனாலதான் உங்களை கேட்கறோம், இல்லாட்டி உங்களை கேட்க போறதில்ல. வர்றது நீங்க தான் தெரிஞ்சு போச்சு. அதை எங்களுக்கு தயவு பண்ணி செஞ்சு கொடுங்க ஐயா. விவசாயம் 3 மாவட்ட விவசாயம் பாதுகாருங்க ஐயா. திருமண்டக்குடியில 300 ஏக்கர் விவசாய பல்ல கடன் வாங்கிட்டாங்க. அந்த மில்ல திமுக காரங்க வாங்கிக்கிட்டு அந்த விவசாயிகளுக்கு கரும்பு பணமும் கொடுக்கல. வேலை செஞ்சவன்லாம் குடும்பம் ரோட்டில் நிற்குது. அவனை துளை கூட கண்டுக்கவே இல்லை. வேலை செஞ்சவனுக்கு ஊதியமும் கிடையாது. அவன் 15 வருஷம் 20 வருஷம் வேலை செஞ்சவனுக்கு பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்ட் டிஎஸ் அப்படிதாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாம் ரோட்டில் பிச்சை எடுத்து ஒரு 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 விவசாயியும் கஷ்டப்படுறான். அதாவது பேங்க்ல கடன் வாங்க முடியல. விவசாயி பேர்ல அவன் கடன் வாங்கிட்டு அவன் போயிட்டான், விவசாயி தவிக்கிறான். அது ஒரு பக்கம் இருந்தாக்கா வேலை செஞ்சவன் பூரா வேற ஹோட்டலில் சர்வர் வேலைக்கு போயிட்டு நல்ல நிர்வாகத்தில் இருந்தவன் இன்னைக்கு ரொம்ப அசிங்கமான நிலைக்கு போய் சில பேர் முடியாமல் உயிரே விட்டு தற்கொலை பண்ணி செத்துட்டாங்க. அதெல்லாம் தாங்க ஆட்சி வந்தோடனே கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து எங்களை காவந்து பண்ணி ஆசைப்படுறோம். தொகுப்பு திட்டத்தில் உச்சவரம்பு 5000 வச்சு 20,000 வாங்கினால் நானும் ஒரு ஆளியா. இன்னைக்கு அந்த 4000க்கு பிச்சை போடுற மாதிரி போடாதயா. மாவட்ட கலெக்டர் கூட சொல்லிட்டாங்க, ஒன்றும் பிச்சை போடல. இந்த 4000 4000 ஒழுங்கா கொடு. ஏன் 5000 ஏக்கர் 20,000 கொடுக்க வேண்டியது? எடப்பாடி எப்படி கொடுத்தாங்க? admk ஆட்சி நாங்கள் வாங்கியிருக்கோம்ல, எங்களுக்கு என்ன பிச்சையாக போடுறேன்னு ஓப்பனாக கேட்டுட்டான். மாவட்ட ஆட்சியர் ரெக்கார்டு இருக்கு. ஏன் எங்களுக்கு பிச்சை போடுற, எங்களுக்கு உள்ள ஆட்சியை கொடுத்த மாதிரி கொடு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நடவடிக்கையே இல்லை. யாரு சீஃப் செக்ரட்டரி சொல்லிட்டு வந்துட்டேன். 62 கோடி நிவாரணம் வந்திருக்கு, நாங்க பாதிக்கப்பட்ட அணை கொடு. ஜனவரி 18, 19 மழை பெய்ய சொல்லி நான் அக்ரிகல்ச்சர் டைரக்டரி பார்த்துட்டேன். அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி பார்த்து தனியாக மனுவும் கொடுத்துட்டேன். கேட்குறப்பெல்லாம் ஃபோனில் கொஞ்சம் பொறுத்துங்க. என்னங்க நாங்கள் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு ஏக்கருக்கு குறைந்தபட்ச ரூபா 3000 ரூபா கொடுக்க போகிறாங்க. அதுக்கு வந்து 8 மாதம் நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். நீ எப்போ வரப்போனே கேள்விக்குறியா இருக்கு. இதெல்லாம் சிந்தனை பண்ணி பண்ணி தான் வேற வழி இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குங்கிறதுக்காக தான் உங்களை வந்து மன்றாடி கேட்குறோம். ஐயா, தங்கள் ஆட்சியில் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குவிண்டால் பஞ்சு 12,000 ரூபாய்க்கு வித்துது. இப்போ அவங்க ஆட்சி வந்து அந்த சிசிஐ, அதாவது காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா கொள்முதல் நிப்பாட்டாங்க. தங்கள் ஆட்சி வந்தா இந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவை மாசம் 4000 கோடி சம்பளம், 4 கோடி சம்பளம் வாங்கிட்டு எந்த பணியுமே செய்யல காட்டன் கார்பரேஷன் இந்தியா. தாங்கள் காட்டன் கார்பரேஷன் இந்தியா கொண்டாந்து உள்ள விட்டீங்கன்னாக்கா பருத்தி விவசாயிகளுக்கு விலை ஏறும். ஏன்னா விவசாயிகள்லாம் வந்து வியாபாரி சிண்டிகேட் போட்டு அழுத்திட்டாங்க. விவசாயிகளை சிண்டிகேட் போட்டு வியாபாரி அழுத்துறதுக்கு சிசிஐ உள்ள விட்டாக்கா அந்த அரசு விலை தாண்டி தான் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. பழைய இதே செம்பனார் கோயில் 4 வருஷம் முன்னாடி பிரச்சனை பண்ணப்ப இவங்க இருந்தாங்க. பிரச்சனை தீர்க்க முடியல. ஐயா நான் ஒரு வார்த்தை சொல்லட்டுங்களாங்க. அவன் ஈர சதவீதம் 12% தான் எடுக்கலாம், அதுக்கு மேலே எடுக்க முடியாதுங்க. நான் சிசி ஐயா நான் கடைசியாக பேசிட்டு ஒரு வார்த்தை பேசலாமா ஐயா கேட்டேன். ஐயா நீங்க சொல்லுங்க ஐயான்னு சொன்னாங்க. ஐயா அந்த 12% 15% வரைக்கும் எடுக்க சொல்லுங்க.
அந்த ஊசி போகிறப்ப தெரிஞ்சிருக்கா 15% எடுத்தாக்கா 50% போயிடுவான், பாக்கி விவசாயம் எடுத்துக்கலான்னு 1600 பேர்ல நான் வந்த கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கிட்ட வாசி 900 லட்சம் பேர் பயனடைஞ்சான். 12 15ஆக்குனது அண்ணா மாவட்ட செயலாளர் தான் அந்த ஐடியா கொடுத்தேன். அதை செஞ்சு கொடுத்தாங்க, விவசாயிகள் பயனடைஞ்சாங்க. அன்னைக்கு பிரச்சனை 1200 பிரச்சனையை தீர்த்து விட்டோம் நாங்கள். ஐயாயிரம் மாவட்ட செயலாளர் உள்பட வச்சுக்கிட்டு நாங்கள் பிரச்சனை இந்த ஐடியா கொடுத்து தீர்த்து விட்டேன். ஐயா, பயிர்க்கடன்லாம் நீ தள்ளுபடி பண்ணீங்க, தர பெருடல ஒரு ஆதார் கார்டுக்கு குறைந்தபட்சம் 1 லட்சமா உங்களுக்கு தலைமைநாடு அரசு தமிழக அதே கடல்ல இருக்க நாங்கள் ஒத்துக்கிறோம். குறைந்தபட்சம் 1 லட்சமாவது ஒரு ஆதார் கார்டு செஞ்சாதான் கொஞ்சமாவது எங்களை பாதுகாக்க முடியும். ஏன்னா சுத்தமாக செஞ்சால் ஒரு ஆள் 30 லட்சம் 50 லட்சம் வாங்கியிருப்பான். எங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஏக்கர் 1 லட்சமாவது செஞ்சு கொடுத்தா ஆதார் கார்டு அடிப்படையில் செஞ்சு கொடுத்தாக்கா நாங்கள் கொஞ்ச நாள் தலையை நிமிருவோம். நீங்கள் தான் அதுக்கு வழி செய்யணும். அது மாதிரி மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க ஐயா. நாங்கள்லாம் 60 வயசுக்கு மேலே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு எந்த நிவாரணமும் கிடையாது. இந்த 60 வயசு மேலே ஏற்பட்ட விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு ஓய்வூதியம் கொடுத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா விவசாயிகள் இல்லையா ஐயா, எல்லாரும் தான் கேட்குறாங்க, இங்கே எங்களுக்கு மட்டும் கேட்கல. அனைத்து விவசாயிகளையும் பாதுகாக்க தங்கள் ஆட்சியில எல்லாம் செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். கொள்ளிடம் கூட்டி கொடுத்து விட்டு தாங்கள் செஞ்சு கொடுங்க. NPKஆரால இயக்க ஏற்பாடு பண்ணுங்க. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.